நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இன்டர்வியூவில் உங்களோட ரிசல்ட் என்னன்னு காத்துட்டு இருக்கும்போது அந்த சொற்கள் எவ்வளோ தேவைப்படுது. என்ன சொல்ல போகிறான், என்ன சொல்ல போகிறான், அந்த ஒரு சொல் தான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது. நீதிமன்றங்களில் பார்ப்போம், அந்த பெயில், ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு நீதிபதி அதை சொல்ல போகிறார், எஸ்ன்னு சொல்ல போகிறாரா நோ சொல்ல போகிறாரா. அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய டென்ஷன் பாருங்கள், அதுக்கு ஈடிணையே கிடையாது. ஒரு சொல் நல்ல சொல்லாக வந்தால் நம்ம பொழைச்சோம், நெகட்டிவாக போச்சுன்னா நம்ம காலி. அந்த சமயத்தில் அந்த சொல் எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது. நான் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் ஃப்ரான்ஸுக்கு கொஞ்சம் அடிக்கடி போவேன், பாரிஸ்க்கு. அங்கே சில குடும்பங்களாக நண்பர்கள் பழக்கம் எனக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல யார் வீட்டிலலாம் இருப்பனோ அந்த வீட்டு பெண் கொஞ்சம் இள வயதில் இறந்துட்டாங்க. எனக்கு தொலைபேசியில் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லுங்கன்னு எனக்கு தொலைபேசி கொடுத்தாங்க. பிள்ளைங்க அழுதுச்சே தவிர ஒன்றும் சொல்ல, எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. என்கிட்ட விசா பார்த்தா செங்கன் விசான்னு சொல்லுவாங்க, பாரிஸ் விசா. சரியாக மூணு நாள் விசா இருக்குது, மூணு நாள் விசா இருக்குது. என்ன பண்ணுறது, போயிட்டு வந்துடலான்னு கடகடன்னு சொல்லி ஏஜென்ட்டுக்கிட்ட ஏதோ ஒரு டிக்கெட்டு, ஓமன் மஸ்கட்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த ஊர் வழியாக போகிற ஓமன் ஏர்வேஸில் டிக்கெட்டு டிக்கெட்டு எடுத்தாச்சு. இவங்க பாருங்களேன், நீங்கள் வந்து விசா எக்ஸ்பயர் ஆகிற விசான்னா அனுப்ப மாட்டான். நீ போயிட்டு வரலன்னா என்ன பண்ணுறது? இல்லை அவன் கேட்பான், எக்ஸ்பயர் ஆகிற விசா இருக்கவனை ஏன் உள்ளே அனுப்பிச்சேன்னு அவன் நாட்டில் கேட்பான். நான் பாட்டு போயிட்டேன். இங்கே உள்ளே போன உடனே அந்த இமிக்ரேஷனில் உட்காந்துருக்கவர் ஏதோ கொஞ்சம் இலக்கியம் கேட்குறாரு என்னவோ, சார் நீங்களா சார் யூடியூபா சார், யூடியூப்பில் பார்த்துருக்கேன் சார், போகிறீங்களா சார்னு சீலை போட்டு உள்ளே அமுச்சு விட்டான். சரியா, இந்த இமிக்ரேஷனில் போயிட்டேன். நீங்கள் இன்னொரு நாடு மாறி போகிறீங்கன்னு வைங்க, ஒரு ஃப்ளைட்டு மாறுற சமயத்தில் அந்த நாட்டுக்காரன் இமிக்ரேஷன் செக் பண்ணுவான், இமிக்ரேஷனில் விசா செக் பண்ணுவான். அவன் என்ன பிடிச்சிட்டான், நான் இன்னைக்கு இரவு போய் இறங்க போகிறேன், நாளைக்கு விசா முடியுது, முடியாதுன்ட்டான், அனுப்ப மாட்டேன்ட்டான். அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி அவங்க இறந்தவங்க அந்த ப்ரூஃபு, ஃப்ரான்ஸ் நாட்டில் கொடுத்த கடிதம், அந்த இமி அது என்ன சொல்லுவீங்க, அந்த இறுதிச் சடங்குலாம் நடக்கிற இடம் இருக்கும் பாருங்கள், அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இந்த பெண்மணி இறந்தாங்க இவங்க, அது வந்து ஃப்ரெஞ்சு மொழியிலேயே இருக்கும், அது எல்லாம் வச்சுருக்கேன் கையில். அதெல்லாம் காட்டினோடனே அவனுக்கு வந்து என்னன்னு தெரியல, என்னை உட்கார வச்சுட்டான். எல்லாரும் ஃப்ளைட்டில் ஏறியாச்சு. இவன் இவனோட சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தான். நான் மட்டும் தனியாக அந்த ரூமில் உட்காந்துருக்கேன். அவன் வந்து கேட்டான். அப்போ அவன் கடைசியாக என்ன சொன்னான், எப்பா நீ எல்லா இங்கிலீஷில் சொன்னான், எல்லா பேப்பரும் சரியாக வச்சுருக்கீங்க, உங்களை நிறுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் ஒன்று வச்சுக்கோங்க, நான் உங்களை பறக்கிறதுக்கு அனுமதிக்கிறேன், ஆனால் நீங்கள் போகிற விமானத்திலேயே தான் திரும்பி வர வேண்டியிருக்கும்.
ஏன்னா அவன் உள்ளே விட மாட்டான். ஒரு நாளைக்கு விசா எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு இன்றைக்கி வந்து இறங்குற அப்படின்னு கேட்பான். அதனால் மனசை தயார் பண்ணிட்டு போங்க, அதை நிற்கிது, அதில் தான் நீங்கள் ஏற போகிறீங்க, அதுலேயே தான் திரும்பி வர போகிறீங்கன்னு சொல்லி என்னை ஏற்றி விட்டான். ஏழரை மணி நேரம் பயணம் எவ்வளோ டென்ஷனாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோ கவலை, ஒரே டென்ஷன் டென்ஷன். இறங்கியாச்சு, இமிக்ரேஷனில் நிற்கிறேன் க்யூவில். அதுக்குள்ளே பதறுது மனம். இப்போ திரும்ப போகிறோமா, உள்ளே போக போகிறோமா, வெளியே நண்பர்கள் காத்துட்ருக்காங்க. அங்கே போயிட்டே இருக்காங்க. கீழே போன உடனே அவங்க அவ்வளோவா ஆங்கிலம் பேச மாட்டாங்க. அவன் என்னவோ அந்த பாஸ்போர்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிட்டு so you have come for a vacation அப்படின்னு ஆரம்பித்தான். வெக்கேஷன் வந்திருக்கீங்களா? நான் உடனே சொன்னேன், no sir, I am returning tomorrow அப்படின்னு. ஆ அப்போ தான் நிமிந்து பார்த்து, returning tomorrow, travelling all the way from India, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நாளைக்கே திரும்பி போறியா? Sir the problem is my sister died அப்படின்னு அதை காமிச்ச மாதிரி இதை பார்த்தேன். அப்படி பார்த்தானா இப்போ அவன் என்ன சொல்ல போகிறான்றதுல தான் எனக்கு உயிர் ஊசலாடு. அவன் அப்படி பார்த்தவன் சாரி அப்படின்னு. சாரி எதுக்குடா சாரி சொல்கிற? சீலை எடுத்து சீல் குத்தி அமுச்சிட்டு sorry that your your D sister டைடுன்னு. மனசு எவ்வளோ நிம்மதியாக இருந்திருக்குன்னு பாருங்கள். உங்கள் சகோதரி இறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். உள்ள விசா இருக்குதான்னு கூட பார்க்கலங்க அவன். ஒரு வார்த்தை சாரின்னு சொன்னதுலேயே பாதி உயிர் போயிடுச்சு. ஆனால் உள்ளே அனுப்புகிறேன். இதுக்கு நேர் மாறா ஒன்று. நீங்கள் மறுபடியும் kannadasanகிட்டே போகிறேன். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்னு ஒரு பாட்டு உண்டு இல்லை, அதில் சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லைன்னு வார் kannadasan. The untold word has no price. சொல்லாத சொல் விலை ஏதும் இல்லை. அது காதலர்கள் எதுக்கு சொன்னாங்களோ, வாழ்க்கைக்கே அது உண்மைங்க. சில சொற்களை நீங்க சொல்லியிருக்க கூடாது. அந் அப்புறம் நம்ம எவ்வளோ ஃபீல் பண்றோம், நான் சொல்லியிருக்கூடாது அதை. இப்படியே நினைக்கிறோம், ச்சே நமக்கு வந்த கோவத்தில் அதை சொல்லியிருந்தா எவ்வளோ கெட்டு போயிருக்கும், கோவத்தை அடக்கிட்டு சொல்லலை அதனால தானே பழைச்சோம் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? சண்முக வடிவேல்னு ஒரு ஐயா மேடையெல்லாம் பேசுவாங்க, காமெடியாக பேசுவாங்க. நீங்கள் யூடியூப்லலாம் நிறைய பார்த்துருக்கலாம். அவரும் நான் அவரும் நானும் போன வருஷம்தான் லண்டனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க ஒரு வாரம் பேசுகிறதுக்கு. அவரும் நானும் விசா வாங்குறதுக்கு அவர் கூடயே கூட்டிகிட்டு போயிருந்தேன். எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசியில் இந்த ஃபிங்கர் வைக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் பயோமெட்ரிக்னு வாங்க, அதை பண்ணணும். அதுக்குள்ளே அது ஒரு சின்ன வேலை, ஒரு சின்ன பையன் உட்காந்துருக்கான். எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க.
அதாவது இங்கே உட்காருங்க, நம்ம இப்போ கேமரா எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியலன்னா சார் இங்கே உட்காருங்க, அங்கே பாரு, அப்படி தானே எல்லாம் சொல்கிறது. அது பேச்சே சரியில்லை, எவ்வளோ கோபம் வந்திருக்கோம் பாருங்கள். ஆனால் அப்போ தான் நினச்சேன், சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தால் லண்டனே போயிருக்க முடியாது. நான் வெளியே வந்தால் அப்புறம் சண்முகத்திலேயே ரொம்ப பொறுமையாக இருக்கவர், அவரே என்ன அவன் நாய் மாதிரி விடுறான் அப்படின்னு அவரே வெளியே வந்து தான் கேட்டார். அப்போ சில சமயங்களில் உங்கள் தகுதியை குறைத்து சில பேர் மதிப்பிடுவார்கள், உங்கள் மனத்தை புண்படுத்தக்கூடிய சொற்களை சொல்லுவார்கள். அதற்கு நாம் பதில் சொல்லுவதுன்னு உள்ள போனோம்னா நமக்கு தான் இழப்பு. அதைத்தான் சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லைன்னு ஒரு காதல் பாட்டில் kannadasan சொல்கிறான். அப்போ எல்லா நேரத்திலையும் நினைக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது இல்லை. ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு முன்னால் இதை சொல்லலாமா வேண்டாமா, அதுவும் கோபப்படும் போது சொற்கள் வெளியே வரவே கூடாது. மிக குறிப்பாக நீங்கள் ஒரு அலுவலில் பெரிய ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஒரு ஜென் துறவியை பார்க்க வர்றார். சொல்கிறார், நான் கொஞ்சம் டென்ஷனாக சில சார்த்தை நான் சொல்லிடுறேன், ஆனால் அதுக்கப்புறம் நான் சாரி சொல்கிறேன், வருத்தப்படுறேன், அன்னைக்கே சாரி தெரியாமல் கோவப்பட்டேன், ஆனால் எல்லாருமே என்னை பார்த்தா சும்மா என்ன விழுறான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது? துறவி கொஞ்ச நேரம் மெதுவாக பார்த்துட்டு, நீ என்ன பண்ணு, இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய பலகை எடுத்துக்கோ, யாரையா திட்டுறியா ஒரு ஆணி வச்சு அடிச்சிரு, இன்னொருத்தரை திட்டுறியா பக்கத்தில் இன்னொரு ஆணி வச்சு அடி, சாரி சொல்லும்போது பிடிங்க எடுத்துரு, ஒரு மாதம் கழிச்சு வா நான் உனக்கு சொல்கிறேன். அது சில பேர் அலுவலகத்தில் பார்த்தீங்களா, எதுக்கெடுத்தாலும் கத்துவான், எதுக்கெடுத்தாலும். அதுவும் கீழே வேலை செய்கிறவங்களை பார்த்தா இவனை விட பெரிய ஆஃபீஸர் இவனை திட்டியிருப்பான், அந்த கோவத்தை இவன் இவனுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட வந்து கட்டுவான். அப்புறம் அவனுக்கும் கோபம் வரும்ல, அவன் வீ இப்போ மேனேஜர் வீட்டு நாய் காணாமல் போச்சுன்னா அதுக்கு வேலை செய்கிறவன் என்ன பண்ணுவான், டேய் நாய் காணாமல் போச்சு, பேப்பரில் ஆடு கொடுத்தா அவன் ஒரே ஒரு கொடுத்தான், மேனேஜர் நாயை காணவில்லைன்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டான். அவன் யாரை நாயின்னு சொல்கிறான்? அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் அவங்க கோபத்தை அவங்க படி தான் வெளிப்படுத்துவாங்க. ஒரு மாதம் கழித்து பலகை எடுத்துகிட்டு வராரு இந்த ஆஃபீஸர், ஒரு ஆணி கூட இல்லை, நம்மளை பாராட்ட போகிறாரு அந்த துறவி. பாருங்க, ஒரு ஆணி கூட இல்லை, நான் எல்லாருக்கும் திட்டினேன், நான் எல்லாருக்கும் சாரி சொல்லிட்டேன். இப்போ துறவி ஒரே வார்த்தை கேட்டார், ஆமாம் ஒரு ஆணி கூட இல்லை, ஆனால் பலகை முன்ன இருந்த மாதிரியே இருக்கா, அதில் எவ்வளவு தொலை இருக்குது பார்த்தியா, எத்தனை ஓட்டை. அப்போது நீ சொல்கிற சொல் ஒரு காயத்தை ஏற்படுத்தும். நீ சாரின்னு சொல்கிறதுனால அந்த காயம் ஆறுவதில்லை, அது மனசுக்குள்ள அப்படியே தான் இருக்கும். நீ கெட்ட வார்த்தைகளை, தப்பான வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் தான் இருக்க வேண்டும்னு சொன்னார். சிறந்த சொற்கள். அது மட்டுமல்ல பாருங்களேன், நீங்கள் சில சமயத்தில் சரியான நேரத்தில் சரியான சொற்கள் யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும். இப்போ இப்படி வச்சுக்கோங்க, இப்போ இந்த விழா நடக்குது, இப்போ இந்த மைக் வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மைக் வரல, லேட் ஆகுது. நம்ம பிபிஆர் ஐயா ஒரே டென்ஷன் ஆகிட்டார், எங்கே மைக்கை காணோம் மைக்கை காணோம். யாரோ ஒரு பையனை கூப்பிட்டு மைக்கார வரானா போய் பார்ப்பா, சீக்கிரம் வர சொல்ல போயிட்டு அவனே கொஞ்சம் தாமதமாக வரான்னு வச்சுங்களேன். வந்தவுடனே இவர் என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பார்? மைக் வருதா இல்லையா? இதான் பதில். வர்றவன் நான் போனேன்னா என்ன தெரியுமா ஆச்சு, ஆனதெல்லாம் இருக்கட்டும், மைக்கு எங்கே, நான் வரேன், நான் போகிற வழியில் குறுக்க அப்போ தான் ஒரு எருமாடு நிற்குதுங்க. டேய் மைக்கு என்னாச்சு, கோவம் வருமா வராதா? என்ன வேணுமோ அதை பேசுறது.